ராணுவ முகாம் பகுதியில் தளபதி அறுபத்தொன்பது படப்பிடிப்பு. சென்னை பல்லாவரத்தில் உள்ள ராணுவ முகாம் பகுதியில் தளபதி அறுபத்தொன்பது படத்தின் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் பூஜையுடன் தொடங்கியது. இந்நிலையில் படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. முன்னதாக ராணுவ அதிகாரிகளின் குடும்பத்தாரை விஜய் சந்தித்து பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. விஜய் மகனுக்கு நோ சொன்ன அனிருத். விஜயின் மகன் ஜோசப் சஞ்சய் இயக்கும் புதிய படத்திற்கு தமன் இசையமைக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லைகா தயாரிப்பில் சந்தீப் கிஷன் நடிக்கும் இப்படத்திற்கு இசையமைக்க அனிருத்தை படக்குழு அணுகியதாக தெரிகிறது. ஆனால் அவர் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமன் இசையமைப்பதாகவும் அடுத்த ஆண்டு ஜனவரியில் படப்பிடிப்பு தொடங்கும் எனவும் திரை விமர்சகர்கள் கூறுகின்றனர். ரஷ்மிகாவுடன் டேட்டிங்கா? நாசுக்காக சொன்ன விஜய். விஜய் தேவரகொண்டா ரஷ்மிகா இருவரும் காதலித்து வருவதாக நீண்ட காலமாக பேசப்படுகிறது. இன்டர்வியூ ஒன்றில் விஜய் தேவரகொண்டா பேசும் போது, எனக்கு தற்போது முப்பத்தைந்து வயதாகிவிட்டது. இன்னும் நான் சிங்கிளாக இருப்பேன் என நம்புகிறீர்களா என தெரிவித்து, நீண்ட நாட்களாக எனக்கு தெரிந்த நடிகையை டேட் செய்து வருகிறேன் என்றார். இது ரஷ்மிகாவாகவே தானே இருப்பாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? சென்னை மக்களே, புஷ்பாவை பார்க்க ரெடியா? அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவாகியுள்ள புஷ்பா இரண்டு தி ரூல் டிச ஐந்தாம் தேதி வெளியாகவுள்ளது. இப்படத்தின் திரையிலர் சில நாட்களுக்கு முன் வெளியான நிலையில் முதல் பாகத்தை விட திரையிலர் மாஸ் மற்றும் கிளாஸாக இருந்தது என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் உள்ள சாய்ராம் என்ஜினியரிங் கல்லூரியில் வரும் இருபத்து நான்காம் தேதி நடைபெற உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. ஆ டைவர்ஸுக்கும் மோகினி டைவர்ஸுக்கும் தொடர்பு இல்லை. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவருடைய கிட்டாரிஸ்ட் மோகினியும் ஒரே நேரத்தில் தங்களுடைய விவாகரத்தை அறிவித்தார். இந்த விவகாரம் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளான நிலையில் ரஹ்மான் மனைவி சாய்ராவின் வழக்கறிஞர் வந்தனா விளக்கமளித்துள்ளார். ரஹ்மான் சாய்ரா மட்டுமே எடுத்த முடிவு இது, வேறு எதனுடனும் தொடர்புபடுத்த வேண்டாம் என்று அவர் கூறியுள்ளார்.